Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
தினமும் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடித்து வந்தால் கிடைக்கும் நன்மைகள். பழங்காலத்தில் நம் முன்னோர்கள் சளி, இருமல் அல்லது வேறு ஏதேனும் சுவாச பிரச்சனை இருந்தால் பாலுடன் மஞ்சள் தூள் கலந்து குடிப்பார்கள். ஏன் என்று தெரியுமா? ஏனெனில் இது நல்ல நிவாரணம் வழங்கும். இதற்கு காரணம் மஞ்சள் தூளில் உள்ள antibacterial, anti oxidant, anti carcinogenic மற்றும் நோய் எதிர்ப்பு அலர்ஜி தன்மைகள் தான். பாலில் தேன் கலந்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். அது மட்டுமன்றி மஞ்சளில் மாங்கனீசு, பொட்டாசியம், இரும்பு சத்து, vitamin B six, magnesium, vitamin C, நார்சத்து போன்றவையும் உள்ளது. அதேபோல் பாலில் பாஸ்பரஸ், புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கால்சியம், நல்ல கொழுப்பு, ரிபோஃப்ளோவின், விட்டமின் டி மற்றும் விட்டமின் பி டுவெல் உள்ளது.
Tamil T V dot com.
இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த பானத்தை குடித்தால் பலன் கிடைக்காமலா போகும்? சரி, இப்போது தினமும் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடிப்பதால் பெறும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். சளி, இருமல். சளி, இருமல் மற்றும் இதர சுவாச பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்தால் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் மற்றும் தேன் கலந்து குடித்து வந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமான பாக்டீரியாக்கள் அல்லது வைரஸ்கள் அழிக்கப்படும். இரத்தம் சுத்தமாகும். உங்கள் உடலில் உள்ள இரத்தத்தை தினமும் சுத்தம் செய்ய நினைத்தால் பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடியுங்கள். இதனால் மஞ்சளில் உள்ள மருத்துவ குணத்தால் இரத்தம் சுத்தம் செய்யப்பட்டு உடலின் அனைத்து பாகங்களுக்கும் சீராக ஓடும். மேலும் இது மூட்டு வலிகளையும் சரி செய்யும். எலும்புகளை வலிமைப்படுத்தும். பாலில் உள்ள கால்சியம் எலும்புகளுக்கு மிகவும் நல்லது மற்றும் மஞ்சள் எலும்புகளை வலிமையாக்கும். எனவே உங்கள் எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலிமையுடனும் இருக்க தினமும் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடியுங்கள். நல்ல தூக்கம். தினமும் இரவில் படுக்கும் முன் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடித்தால் நல்ல நிம்மதியான மற்றும் ஆழ்ந்த தூக்கத்தை பெறலாம். வேண்டுமெனில் இன்று நீங்கள் முயற்சித்து பாருங்கள். தலைவலி நீங்கும். மஞ்சளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் இதர சத்துக்கள் சிறந்த வலி நிவாரணியாக செயல்படும். எனவே தலைவலி அதிகமாக இருக்கும் போது பாலுடன் மஞ்சள் தூள் கலந்து குடித்து வர உடனடி நிவாரணம் கிடைக்கும்.
Tamil T V dot com.
மாதவிடாய் கால வயிற்று வலி. பெண்கள் தினமும் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடித்து வர மாதவிடாய் காலத்தில் வரும் வயிற்று வலி மற்றும் வயிற்று பிடிப்புகள் குறையும்.
எடை குறையும். மஞ்சளில் உள்ள சேர்மங்கள் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை உடைத்து உடல் எடை குறைய உதவும். அதற்கு தினமும் ஒரு டம்ளர் பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடியுங்கள். சரும அழகு அதிகரிக்கும். முக்கியமாக பாலில் மஞ்சள் தூள் கலந்து குடித்தால் ப்ரீ ராடிக்கலால் சரும செல்கள் பாதிக்கப்படுவதை தடுத்து சருமத்தின் அழகையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.